ஓம் நம சிவாய வாழ்க, நான் தான் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. சேய்க்கு 4 7 வெள்ளி, செவ்வாய்க்கு 4 7 சுக்கிரன் இருந்தால் என்ன பலன்? பாரப்பா பவுமனுக்கு 4 வெள்ளி, பகர்கின்ற வெள்ளிக்கு 5 லாபம், சீரப்பா சேய் நிற்க ஜென்மன் தானும் சிறப்பாக மேதினியில் நலமாய் வாழ்வான். கூரப்பா குடிநாதன் கேந்திர கோணம், கொற்றவனே வாகனமும் தொழிலும் உள்ளோன். பாரப்பா பாக்கியமும் நிலமும் கிட்டும், பகருவாய் திசை புத்தியில் பழிக்குந்தானே. செக் எங்கெங்க வச்சிருக்காரு மனுஷன். குடிநாதன் யார்? லக்னாதிபதி. அதாவது எங்க எப்படி சேர்க்கணும் சேர்த்திருக்கார் கிழமை சித்தன். அதான் சித்தன் போக்கு சிவன் போக்குமோ பாடுவோம். பாரப்பா பௌமனுக்கு 4 வெள்ளி. கேட்டுக்கொள், பௌமன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய்க்கு 4 7 சுக்கிரன் இருக்க பகர்கின்ற வெள்ளிக்கு 5 லாபம். அந்த சுக்கிரனுக்கு 5 7 11 சீரப்பா சேய் நிற்க ஜென்மத்தாலும் 5 லாபம், சீரப்பா சேய் நிற்க அந்த ஜாதகனுக்கு செவ்வாய், அதாவது கேட்டுக்கொள், செவ்வாய்க்கு 4 7 சுக்கிரன் இருக்க அந்த சுக்கிரனுக்கு 5 7 11 சிறப்பு வாய்ந்த செவ்வாய் இருக்க பிறந்த ஜாதகன் ஜென்மத்தானும் சிறப்பாக மேதினியில் நலமாய் வாழ்வான். சிறப்பாக இந்த பூமியில் நலமாக வாழ்ந்திடுவான். கூரப்பா குடிநாதன் கேந்திர குணம். அதே சமயம் லக்கணாதிபதி 4 7 10 அல்லது 5 9 எங்கிருந்தாலும் கொற்றவனே வாகனமும் தொழிலும் உள்ளோன். அந்த ஜாதகனுக்கு வாகன யோகமும் நல்ல தொழிலும் அமைந்திருக்கும். பாரப்பா பாக்கியமும் நிலமும் கிட்டும். கேட்டுக்கொள், பாக்கியமும் செல்வம் செல்வாக்கோடு பாக்கியமும் விளை நிலமும் நல்ல விளைச்சல் தரும். பகருவாய் திசை புத்தியில் பழிக்குந்தானே. அந்த அந்த திசா புத்திகளில் என்று கிரகங்களை அறிந்து தெரிவிப்பாய் அப்படின்னு சொல்லியிருக்கார்.
அப்ப ஒரு ஜாதகத்தில் செவ்வாய்க்கு 4 7 10 சுக்கிரன் இருக்க, அந்த சுக்கிரனுக்கு 5 7 11 சிறப்பு வாய்ந்த செவ்வாய் இருந்துவிட்டால் அந்த ஜாதகன் இந்த பூமியில் நல்ல நலமாக வளமாக வசதியோடு வாழ்வான். அதே சமயம் லக்னாதிபதி குடிநாதனா லக்னாதிபதி 4 7 10 5 9 எங்கிருந்தாலும் அந்த ஜாதகன் வாகன யோகம் உள்ளவன். அப்ப லக்னாதிபதி 4 7 10 5 9 எங்கிருந்தாலும் ஜாதகனுக்கு வாகன யோகம் கிட்டும், நல்ல தொழிலும் உள்ளவன். மேலும் கேட்டுக்கொள், பாக்கியமும் விளை நிலமும் நல்ல விளைச்சல் தரும். அவன் பூமியில நல்ல விளையக்கூடிய பொருள்கள் நல்ல அவனுக்கு விளைச்சலை கொடுக்கும், லாபம் அடைவான். இது எப்ப நடக்கும்? அந்தந்த திசாபுத்திகளில் நடக்கும். எப்ப? அப்ப செவ்வாய் திசையிலோ சுக்கிரன் திசையிலோ இது நடக்கும். அப்ப சுக்கிரன் செல்வத்தை கொடுப்பவன், செவ்வாய் மண்மனையை கொடுப்பவன். அப்ப இந்த அமைப்பு இருந்தால் கண்டிப்பா அவங்களுக்கு யோகம். புலிப்பாணியினுடைய புகழ்மிக்க பாட்டு இது. இது நடைமுறையில் ஒத்து வருது. ஆனால் யாருக்கு ஒத்து வருதுங்கிறது கடைசியாக சொல்கிறோம். அவங்களுக்கு ஒத்து வரும். அப்போ செவ்வாய் எங்கே இருக்கணும், சுக்கிரன் எங்கே இருக்கணும்? செவ்வாய்க்கு 4 7 சுக்கிரன் இருக்கணும், அந்த சுக்கிரனுக்கு 5 7 செவ்வாய் இருக்கணும். அப்போ இந்த அமைப்பு எங்கே வரும்? நீங்கள் ஜாதகம் போட்டு பாருங்க, தெரிஞ்சிடும். ஆனால் இதில் யாரும் கிடக்கூடாது, அது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி லக்கணாதிபதி 4 7 10 அல்லது 5 9 இருக்கணும், கேந்திரம் திரிகோணத்தில் இருக்கணும். இருந்தால் அவனுக்கு இந்த பூமியில் சிறப்பான யோகம் கிடைக்கும். அப்போ ஒரு ஜாதகன் நல்லா பிழைக்கிறானா இல்லையா, நல்ல வாகனம் வச்சிருக்கானா இல்லையா, நல்ல தொழில்கள் இல்லையா, இதை பார்த்து கண்டுபிடிச்சிடலாம். வணக்கம்.